ஆத்ம ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு நாம் பார்க்க போகிற பதிவு என்னன்னா, சனிப்பெயர்ச்சி 2025ஆம் ஆண்டு வரக்கூடிய சனிப்பெயர்ச்சி. இதற்கு முன்பு எப்போ வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா 2023 சனிப்பெயர்ச்சி வந்துச்சு. இப்போ 2025 இப்போ வருது. 2023 நிலவரப்படி ஆரம்பத்தில் என்ன இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, மகர ராசியில் பாதச்சனியும், கும்பராசியில் ஜென்மசனியும், மீன ராசியில் விரயச்சனியும் நடந்து ஆரம்பிச்சுது. அதுல இருந்து இப்போ வரைக்கும் 2025 வரைக்குமே மார்ச் 29ஆம் தேதி வரைக்குமே அதே தான் தொடர்ந்து இருந்துகிட்ருக்கு. இதுக்கு மேலே தான் பெயர்ச்சி ஆகிறது. திருக்கணித பஞ்சாங்கப்படி பார்த்தீங்கன்னா மார்ச் 29ஆம் தேதி இப்போ பெயர்ச்சி ஆகுதுங்க. கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. கும்பராசியில் மூன்றாம் பாதம் பூரட்டாதியில் இருந்து மீன ராசியில் இருக்கக்கூடிய பூரட்டாதி நான்காம் பாதத்துக்கு அன்றைய தினம் பெயர்ச்சி ஆகிறாரு. 9:44க்கு இந்த பெயர்ச்சி நடைபெறுதுங்க. 2025 மார்ச் 29வது தேதியில இருந்து நமக்கு எதை மாதிரியான சனி பகவான் வந்து எந்தெந்த ராசியில எந்த இடத்துல இருக்காருன்னு பாருங்க. மகர ராசியிலிருந்து ஏழரை சனி முழுசா விலகுறாருங்க. இப்போ மார்ச் 29ஆம் தேதியில இருந்து உங்களுக்கு சனி விடுதலை ஆயிடுச்சு. மகர ராசியிலிருந்து சனி விடுதலை ஆயிடுச்சு. இப்போ மேஷ ராசிக்கு சனி வந்து உள்ள வராரு. மேஷ ராசிக்கு விரயச்சனியா அவர் வந்து உள்ள வராரு. அப்பொழுது அவர் விரயச்சனியா வரும் பொழுது மீன ராசிக்கு ஜென்ம சனியா வருது. அதுக்கடுத்து வரக்கூடிய கும்ப ராசிக்கு பாதச்சனியா வராரு. ராசிக்கு நான்காம் இடத்துல வரக்கூடிய சனி பகவான் வந்து அர்த்தாஷ்டம சனின்னு சொல்லுவாங்க. அதே போல ராசிக்கு ஏழாம் இடத்து சனி பகவான் வராருன்னாக்கா கண்டகச்சனின்னு சொல்லுவாங்க. ராசிக்கு 8ல சனி பகவான் வராருன்னு சொன்னாக்கா அஷ்டமத்து சனின்னு சொல்லுவாங்க. இப்போ எந்தெந்த ராசிக்கு எந்தெந்த சனி வந்து உங்களுக்கு எதில் இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். 2025 கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு மார்ச் 29ஆம் தேதி சனி பகவான் வராரு இல்லைங்களா? இப்பொழுது இந்த நிலவரப்படி அனைத்து ராசிகளுக்கும் சனி பகவான் எந்தெந்த இடத்துல இருக்காருன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். மேஷ ராசிக்கு விரயச்சனியாக வராருங்க. அதே போல் ரிஷப ராசிக்கு லாபச்சனியாக வராரு. மிதுன ராசிக்கு கருமச்சனியாக வராருங்க. கடக ராசிக்கு பாக்கிய சனியாக வராரு. சிம்ம ராசிக்கு அஷ்டம சனியாக வராரு. கன்னி ராசிக்கு கண்டக சனியாக வராரு. துலாம் ராசிக்கு யோக சனியாக வராரு. விருச்சிக ராசிக்கு பஞ்சம சனியாக வராரு. தனுசு ராசிக்கு அர்த்தாஷ்டம சனியாக வராரு. மகர ராசிக்கு சகாய சனியாக வராரு. கும்ப ராசிக்கு பாத சனியாக வராரு. மீன ராசிக்கு ஜென்ம சனியாக வராரு. இப்போ மேஷத்திலிருந்து மீனம் வரைக்கும் இந்த சனி பகவான் எந்தெந்த இடத்துல யார் யாருக்கு என்ன வந்து இருக்காருன்னு சொல்லிட்டு இப்போ பார்த்தாச்சு. அந்தந்த ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவானால் வரக்கூடிய பலன்கள் தான் மற்ற எல்லா ராசிக்கும் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். தனுசு ராசிக்கு திருக்கணித பஞ்சாங்கப்படி இப்பொழுது நடைபெறக்கூடிய சனி பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். 2025ஆம் ஆண்டு மார்ச் 29ஆம் தேதி கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு சனி பகவான் பெயர்ச்சி ஆகிறாருங்க. இந்த பெயர்ச்சியினால் தனுசு ராசிக்கு எப்படிப்பட்ட சனி பகவான் எந்த இடத்தில் அமர்ந்து என்னென்ன பலன்களை தராருன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். தனுசு ராசிக்கு இப்பொழுது சனி பெயர்ச்சியின் போது ஏற்படக்கூடிய சனி என்னன்னு பார்த்தீங்கன்னா அர்த்தாஷ்டம சனியாக வராருங்க. இவர் இப்போ அர்த்தாஷ்டம சனியாக வர்றதுனால ரொம்ப பயப்படலாம் தேவையில்லைங்க. அர்த்தாஷ்டம சனி வந்துட்டா நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டுலாம் கவலைப்பட தேவையில்லை. குருவோட வீட்டில் தாங்க அவர் வந்து உட்கார போகிறார். ஏற்கனவே ஏழரை சனியில் உங்களை பாடாத பாடுபட்டிருப்பாங்க நிறைய பேர். ரொம்ப பெரிய விஷயத்தில் நிறைய இழப்புகள், நிறைய பொருள் சேதம், தொழில் இழப்புகள், கணவன் மனைவி பிரிவு, குழந்தை பாக்கியம் இல்லாமல் போனது, குழந்தைகள் கிட்ட ஒற்றுமை இல்லாமல் போனதுன்னு சொல்லிட்டு இந்த ஏழரை சனிலே தனுசு ராசிக்காரர்கள் நிறைய பேர் கஷ்டப்பட்டுட்டாங்க. இருந்தாலுமே அவங்களுடைய மன உறுதியால் தாங்க அவங்க இன்னமும் நிமிர்ந்து நிற்கிறாங்க. அதுக்கு காரணம் என்னென்னா அவங்களுக்கு வந்து குருவோட வீட்டில் இருக்கிறதுனால எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலுமே அவங்களால துணிச்சலாக நிற்கக்கூடிய ஆட்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா புத்திசாலித்தனமும் அதிகமாக இருக்கவங்க வந்து குருவோட வீட்டில் இருக்கிறதுனால தனுசு ராசிக்காரர்களுக்கு தாங்க அந்த அத்தனையும் இருக்குதுங்க. என்னடா இப்போதான் ஏழரை சனி போச்சு, நாங்கள் ஏதோ கொஞ்சம் ஃப்ரீ ஆகலான்னு பார்த்தா இன்ன வரைக்குமே ஃப்ரீ ஆகல, அதுங்காட்டி அர்த்தாஷ்டம சனி வந்துருச்சே, நான் என்ன பண்ணுவேன் அப்படின்ட்டு கவலைப்படாதீங்க. பார்த்துக்கலாங்க. இதையும் நீங்கள் வென்றுடுவீங்க, இதையும் நீங்கள் ஈஸியாக சமாளித்து போயிடுவீங்க. இதனால் ஏழரையே பார்த்தவங்களால இதை உங்களால் சமாளிக்க முடியாதா? அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. நீங்கள் நல்லா இருப்பீங்க. உங்களுக்கு வந்து குரு பகவானோட அம்சம் வந்து இருக்கிறதுனால ஏழாம் பார்வையாக உங்களோட ராசியை வந்து அவர் பார்க்கறதுனால உங்களுக்கு நற்பலன் அதிகமாக இருக்குதுங்க. கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. மற்ற எல்லா கிரகங்களுமே உங்களுக்கு நல்லா இருக்கிறதுனால சனியோட பார்வை கொஞ்சம் கம்மியாக தாங்க ஆகும். குரு வலுப்பெற்று இருந்தாலே சனியால் ஒன்றும் பண்ண முடியாதுங்க. அதனால் இந்த முறை உங்களை அவர் வந்து எதுவும் பண்ண மாட்டார். தைரியமாக இருங்க. ஏற்கனவே ஏற்பட்ட பாதிப்புகள்லேருந்து வெளியே வர முடியாதவங்க நிச்சயமாக வெளியே வாங்க. ஒன்றும் இல்லை, நல்லா இருப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க. வீட்டை இழந்தவங்க, கணவனை வந்து மனைவி இழந்தவங்க, மனைவி வந்து கணவனை இழந்தவங்க இப்போ வந்து ஒன்று கூடிய நேரமும் இருக்குதுங்க. குருவோட அருள் இருந்தால் போதும். திருமணம் ஆகாதவர்களுக்கும் நிச்சயமாக திருமணம் ஏற்படுங்க. குழந்தை பாக்கியம் உண்டாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வீடு வாகனம் வாங்கணும்னு நினைக்கிறீங்களா? இந்த வாட்டி நீங்கள் நிச்சயமாக வாங்குவீங்க. கொஞ்சம் நிதானத்தை மட்டும் கடைபிடிங்க, அவசரப்படாதீங்க, பழசை நினச்சி வருத்தப்படாதீங்க. ஏன்னா நடந்தது அவ்வளோ பெரிய விபத்து மாதிரி தான் நடந்திருக்கு. இருந்தாலுமே அதிலிருந்து நீங்கள் மீண்டு வந்த உங்களால் இனி வருங்காலங்களில் ஜெயிச்சு நிற்பீங்க இல்லையா? நிச்சயமாக நிற்கலாம். காரணம் என்னன்னா உங்கள் ராசியில் 3ஆம் இடத்துல ராகு இருக்கிறது உங்களுக்கு வந்து தைரியத்தை கொடுக்குறாருங்க. எல்லா விதத்திலையும் உங்களுக்கு மனோதைரியம் அதிகமாகும் பொழுது எது வந்தாலும் நான் பார்த்து கொள்வேன், என்னால் முடியும், நான் இறைவனிடம் ஒப்படைத்து விட்டேன் என் பிரச்சனையை அப்படின்னு சொல்லிட்டு துணிந்து நிற்கக்கூடிய ஆட்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரங்க. நேர்மைக்கு உத்தரவாதம் கொடுக்கக்கூடிய ஆட்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரங்க. அவ்வளவு நேர்மை, அவ்வளவு ஒழுக்கம், அவ்வளோ நியாயமாக இருப்பீங்க. அதனால உங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்துக்கிட்டு தான் இருக்கும். நியாயமாக இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாதுங்க. அதனால உங்களுக்கு வரும். இருந்தாலுமே எப்பயும் உங்கள் பேர் வந்து ஓங்கி தாங்க ஒலிக்கும். எல்லா இடத்துலையுமே தனுசு ராசிக்காரர்களை பார்க்கும் பொழுது மற்றவங்க அடங்கி தான் போவாங்க. உங்கள் அளவுக்கு ஒரு நியாயமானவங்களையும் ஒழுக்கமானவங்களையும் வேற யாரையும் நீங்கள் பார்க்க முடியாதுங்க. அந்த அளவுக்கு தனுசு ராசிக்காரர்களுடைய ஒழுக்கத்திலையும் கட்டுப்பாட்டுலையும் அவங்கள அடிச்சுக்க ஆள் கிடையாதுங்க. அதனால அவங்க எல்லாத்தையும் தாங்கி வருவாங்க. நிச்சயமா தாங்கக்கூடிய ஆட்களாக தான் இருப்பாங்க. உங்களுக்கு அனைத்து கிரகங்களுமே நல்லா இருக்கும் பொழுது நீங்கள் எல்லாத்தையும் நீங்கள் வந்து பெருசாக எடுத்துக்காம எதையும் கடந்து போகலாம், இதுவும் கடந்து போகும், காலம் நமக்கு வெற்றி கனியை கொடுக்கும்னு நினச்சிட்டு ஒரு நம்பிக்கையோடு நீங்கள் இருக்கிறதுக்கு நல்லதுங்க. ஏன்னா இனி வரக்கூடிய காலங்கள் அத்தனையுமே உங்களுக்கு நற்பலனை கொடுக்கக்கூடிய காலங்களை தான் இருக்குது. இதில் கொஞ்சம் இந்த அர்த்தாஷ்டம சனி அப்படி வராரு, வரட்டுமேங்க, என்ன ஆயிட போகுது, ஒன்றும் ஆக போகிறதில்ல. எல்லாம் நடப்பவை அனைத்தும் நன்மைக்கே நினைங்க. எந்த ஒரு கெட்டதுலேயும் ஒரு நல்லது நிச்சயமாக இருக்குங்க. அதே போல் எந்த ஒரு நல்லதுலேயும் ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் வரதான் செய்யும். அதனால் எதையுமே நீங்கள் பெருசாக எடுத்துக்கிற விதத்தில் தான் இருக்குது. தப்பு நடந்துருச்சா அதை அந்த இடத்துலையே அப்படியே கொஞ்சம் ஓரமாக ஒதுக்கி வச்சுட்டு மற்ற வேலையை பார்க்கும் பொழுது உங்களுக்கு மன நிறைவு ஏற்படுங்க. இல்லைன்னா மன உளைச்சல் நிச்சயமாக வரும். பிரச்சனைகளை மனதளவோடு வச்சுக்கோங்க. மூளை வரைக்கும் எடுத்துகிட்டு போயிட்டு சிந்திக்க ஆரம்பிக்காதீங்க. அதை தூக்கி போட்டுட்டு போய்கிட்டே இருங்க. அதே போல் ஏழாம் பார்வையாக குரு இருக்கிறதுனால இந்த நிலம் வாங்கி விற்கிறவங்க இருக்கிறாங்க இல்லைங்களா, வீடு நிலம் வாங்கி விற்கிறவங்க வந்து நல்ல அமோகம் அடையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. தைரியமாக இறங்கி செய்யுங்க. இனிமேல் வியாபாரத்தில் உங்களுக்கு நற்பலனும் கிடைக்கும், நற்பெயரும் கிடைக்குங்க. உங்ககிட்ட ஒரு பொருள் வாங்கினா எனக்கு மறுபடி மறுபடி பொருள் சேருது அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா தனுசு ராசிக்காரர் கையால் ஒரு 10 ரூபாய் வாங்கினா போதுங்க, நாம் மேலும் மேலும் வளர்ச்சி அடைவோம். அது நமக்கே தெரியாது. இவங்க தனுசு ராசியாக நமக்கு தெரிஞ்சால் போய் ஒவ்வொருத்தங்க கூட பழகுறோம், அப்படி கிடையாது. ஒருத்தங்கிட்ட 10 ரூபாய் வாங்கிட்டு வருவோம், மறுநாளே பார்த்தா நமக்கு எங்கேருந்தோ காசு வந்துக்கிட்டே இருக்கும். நமக்கு வந்து வெற்றி வாய்ப்புகள் அதிகமாக போயிட்டே இருக்கும். அப்படி பார்த்தீங்கன்னா அவங்க தனுசு ராசிக்காரங்களாக தான் இருப்பாங்க. அது தெரிஞ்சவங்களா இருந்தால் அவங்க கையால் நிச்சயமாக போயிட்டு 10 ரூபாய் யாசக மாதிரி கூட கேளுங்க, தப்பே கிடையாதுங்க. அந்த மாதிரி ஆட்கள் கையில் நீங்கள் காசை மட்டும் வாங்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களோட வாழ்க்கை வெற்றி தாங்க. தனுசு ராசிக்காரர்கள் பக்கத்தில் இருந்தாலே நமக்கு பலம் தாங்க. குருவோட அம்சத்தில் இருக்கிறவங்க இல்லையா அவங்க சொல்லக்கூடிய ஒன்னொன்னையும் நம்ம காது கொடுத்து கேட்டாலே நம்ம வாழ்க்கை வந்து வெற்றியை நோக்கி பயணிக்கலாங்க.
இவ்வளவு நாள் உங்களை ஏளனமாக பேசினவங்களும் இவ்வளவு நாள் உங்களை ஒதுக்கி விட்டு போனவங்க கூட திருப்பி உங்கள் பாதத்தில் சரணடைகிற காலம் ரொம்ப நெருங்கிடுச்சுங்க. அதனால் தைரியமாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. நினைத்து நினைத்து வருத்தப்படாதீங்க. நினச்சி நினச்சி சந்தோஷப்படுறதுக்கு இன்னும் எவ்வளவு இருக்குதுங்க. உங்களுக்கு வரக்கூடிய காலங்கள் அத்தனையும் சிறப்பாக இருக்கும் பொழுது அதை அனுபவிக்கிறதுக்கு நீங்கள் தயாராகுங்க. உடலை வந்து பத்திரமா பார்த்துக்கோங்க. மனசு சரியில்லைனாலே உடம்புக்கு ஏதாவது வந்துட்டு இருக்கும். மனசை சரியாக வச்சுக்கோங்க. தேக ஆரோக்கியம் இப்போ நல்லா இருக்குது. நீங்கள் எதுவும் கெடுத்துக்காமல் இருந்தீங்கன்னா போதுங்க. ஏன்னா வெளி உணவு அதிகமாக நாக்கு ருசி யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரர்கள் சுவையாக தாங்க சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு பிடிச்ச உணவாக இருந்தால் வாங்கி சாப்பிட்ருவாங்க. அதனால் அவங்களாம் கொஞ்சம் வாயை மட்டும் கொஞ்சம் கட்டுப்பாடாக வச்சுக்கோங்க. எண்ணெய் பலகாரம் அதிகமாக எடுத்துக்காதீங்க. செரிக்காத உணவுகளை எடுத்துக்காதீங்க. நல்லா சாப்பிடுங்க. செரிக்கக்கூடிய உணவுகளை சாப்பிடுங்க. நேர நேரத்துக்கு சாப்பிடுங்க. ஓடிக்கிட்டே இருக்கக்கூடியவங்களும் நீங்கள் தாங்க. அதிகமான வேலைகளை செய்வீங்க. ஒரு நிமிஷம் கூட உட்காரக்கூடிய ஆட்களே கிடையாது. சோம்பேறித்தனன்றதே இல்லாதவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரங்க. எனி டைம் எங்கேயோ எதையோ செய்துக்கிட்டே தான் இருப்பாங்க. அது பிரதிபலனே பார்க்க மாட்டாங்க. இதில் நான் இவ்வளோ வேலை செய்யறேனே, எனக்கு லாபம் கிடைக்கலையேன்னு கூட அவங்க கவலைப்பட்டது கிடையாதுங்க. அவங்க பாட்டு அவங்க கடமையை செய்துக்கிட்டே தான் இருப்பாங்க, ஓடிக்கிட்டே இருப்பாங்க. ஓய்வுன்றது அவங்களுக்கு வந்து அந்த இரவில் தூங்குறது தான். அதையே ஒரு சிலவங்க வந்து வேறு விதமாக ஓடிக்கிட்டே இருக்கிறதுக்கு தான் முயற்சி பண்ணுவாங்க. அவங்களோட ராசி அப்படி. ஏன்னா ஒவ்வொரு நாளும் வந்து அவங்களுக்கு வந்து அது புதுசாகவே தான் தெரியும். எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் அதை தூக்கி போட்டுட்டு ஓடக்கூடியவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரங்க தாங்க. கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதன்னு சொல்லிட்டு இவ்வளவு நாள் உங்கள் கடமையெல்லாம் செஞ்சிட்டீங்க. அதற்கான பலன்கள் உங்களை தேடி வரக்கூடிய காலங்கள் வந்துகிட்டே இருக்குதுங்க. எல்லாம் நன்மையாகவே இருக்குதுங்க. அனைத்தையும் அனுபவிங்க. எல்லா சந்தோஷத்தையும் அனுபவிங்க. கஷ்டத்தை அனுபவித்தது போதும்னு சொல்லிட்டு சந்தோஷத்தை அனுபவிங்க. எதுக்குமே எல்லாத்தையும் தாங்கிக்கக்கூடிய தைரியம் மனோதைரியம் இருக்கும் பொழுது நாம் ஏன் கவலை பண்ணணும் இல்லையா? தனுசு ராசிக்காரர்களும் சொல்லவா வேணும்? ஏழரையிலே எல்லாத்தையும் பாடமாக கற்றுக்கிட்டு வந்திருப்பீங்க. இப்போ ஒரு நீங்கள் ஜீனியஸ் சொல்ல போனால் நீங்கள் ஜீனியஸ், அவ்வளவு விளக்கம் சொல்லுவீங்க மற்றவங்களுக்கு. அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து பாடம் கற்றுக் கொடுத்துருச்சு இந்த காலம். அதே போல் வெள்ளை மனம் கொண்டவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரங்க. அவங்களுக்கு உள்ள ஒன்று வச்சு வெளியே ஒன்று பேச தெரியாது. எதா இருந்தாலும் முகத்துக்கு நேராக சொல்லிடுவாங்க. இதுவே அவங்களுக்கு பிரச்சனையாக போயிடும். ஏன்னா கோவத்தில் டக்கு நீ இதை பண்ணது தப்பு, சரி போ அப்படின்ட்டு அவங்க விட்டு கொடுக்க மாட்டாங்க. நீ பண்ணது தப்புனா தப்பு தான் அடித்து பேசக்கூடியவர்கள் அவர்கள். வெள்ளை மனம் படைச்சவங்க அவங்க, வெள்ளந்தியாக இருப்பாங்க. வாழ்க்கையில் நிச்சயமாக அவங்களாம் முன்னேறுவாங்க. கடவுளோட ஆசீர்வாதம் நிச்சயமாக அவங்களுக்குலாம் கிடைக்குங்க. எந்த விதத்துலையும் நீங்கள் கவலைப்படாதீங்க. தப்புன்னு சொல்லக்கூடிய தைரியம் கூட உங்களுக்கு மட்டும்தாங்க இருக்குது. மற்றவங்களாம் அதை அனுசரித்து போகிறாங்கன்னா அவங்க ஏற்றுக்கிட்டாங்கன்னு அர்த்தம். நீங்கள் எந்த தவறையுமே ஏற்றுக்க மாட்டீங்க. தப்புனா தப்பு தான், நான் சொன்னதும் சரிதான், எனக்கு அது பிரச்சனையாக இருந்தாலும் எனக்கு கவலை இல்லைன்னு சொல்லக்கூடிய உங்களுக்கு ஆண்டவன் என்றைக்குமே பக்கபலமாக இருப்பாருங்க.
கல்வி படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு கல்வி நல்லா இருக்குதுங்க. கொஞ்சம் வந்து அழுத்தத்தை கொடுத்து படிச்சிங்கன்னா போதுங்க. உங்களுக்கான கல்வி எப்பயுமே தனுசு ராசிக்காரர்கள் நல்லா படிப்பாங்க. அவங்களுக்கான வேலைகள் வந்து அரசாங்க உத்தியோகத்துக்கு தான் செல்லக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குதுங்க. அதை அவங்க பயன்படுத்திக்கினாங்கன்னா நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்கள் நிச்சயமாக அவங்க வந்து அரசாங்க பணிக்கு போகலாம். ஏன்னா அந்த அளவுக்கு அவங்களுக்கு வந்து டேலண்ட்டும் அதிகம், அறிவும் அதிகம். எல்லாமே அவங்களுக்கு எளிய முறையிலே வந்துருங்க. ஒரு வாட்டி அவங்க எடுத்து படித்தாலே போதும், மனசுலேயும் மூளையிலையும் போய் அது பதிஞ்சிரும். அந்த அளவுக்கு அவங்க வந்து கல்வியாளர்கள் தாங்க. குரு இருக்கிறதுனால கல்வியாளர் தான் நிச்சயமா. உங்களுடைய ராசிநாதன் குரு உங்களுக்கு வந்து பக்கபலமாக இருக்கிறதுனால எந்த கிரகங்களும் உங்களை ஒன்றுமே செய்ய முடியாதுங்க. வெற்றி வெற்றி வெற்றியை மட்டுமே கொண்டாடக்கூடிய ஆட்களாக தாங்க இருப்பீங்க. துன்பம் அடைந்ததெல்லாம் போதுங்க. இனி எந்த கிரகத்தாலையும் உங்களை வந்து எதுவுமே பண்ண முடியாது. அதுங்களுக்கும் தெரியும் இல்லையா, ஒரு ஆளுக்கு இவ்வளவு தான் நம்ம கஷ்டத்தை கொடுக்கலாம், இதுக்கு மேலே எப்படி நம்ம கஷ்டத்தை கொடுக்கறதுன்னு அந்த கிரகங்களுக்கே தெரியும். அதனால எந்த சனி பெயர்ச்சி வந்தாலும் சரி உங்களை ஒன்றும் செய்ய முடியாதுங்க. நீங்கள் நல்லா இருப்பீங்க எல்லா காலத்துலேயும். இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் சிறப்பாக இருப்பீங்க. ஏன்னா அந்தந்த நேரத்துக்கு அந்தந்த ராசிக்கு தான் வந்து அவர் பகவான் வந்து கஷ்டத்தை கொடுப்பார். தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்க மாட்டாங்க இல்லையா? உங்களுக்கான காலகட்ட கஷ்ட காலம் போயிடுச்சுங்க. இனி எந்த சனி பகவான் உங்களுக்கு வந்து எந்த இடத்துல அமர்ந்தாலும் சரிங்க, உங்களுடைய கடவுள் வந்து குலதெய்வம் உங்களை காப்பாற்றும், உங்களுடைய முன்னோர்கள் உங்களை காப்பாற்றுவார்கள். எல்லாமே நல்லதாகவே நடக்குங்க. இப்போதைக்கு நீங்கள் செய்ய வேண்டிய ஒன்றே ஒன்று எதுன்னு பார்த்தீங்கன்னா இறைவன் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு ரொம்ப சிறப்புங்க. நரசிம்மர் வழிபாடு அதே போல் சிறப்புங்க. அதே போல் பெருமாள் கோவில்களுக்கு நீங்கள் எந்த பெருமாள் கோவிலுக்கு வேணாலும் போயிட்டே இருக்கலாங்க. சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை எப்பெல்லாம் போனோமோ போங்க. அதே போல் விநாயகருக்கு மட்டும் ஒரு 11 தேங்காய் எடுத்துகிட்டு போயிட்டு மாலையாக கட்டி ஒரு திங்கக்கிழமையில, ஒரே ஒரு திங்கக்கிழமையில உங்களால் எப்போ முடியுமோ அந்த திங்கக்கிழமையில போட்டுட்டு வாங்க. எல்லாமே பறந்து போயிடுங்க. காரிய சித்தி உண்டாகும். இப்போ எத்தனை காரியங்களுக்கு உங்களுக்கு தடைப்பட்டு போச்சு, அத்தனை காரியங்களையும் நடத்தி கொடுப்பவர் வந்து விநாயகர். காரிய சித்தி உங்களுக்கு உண்டாயிடுச்சுனாலே உங்களுக்கு எல்லாமே நற்பலனாக தாங்க இருக்கும். அதே போல் பழைய கதைகளை பேசுவதை தவிர்த்து விட்டு புதிய முயற்சிக்கு இறங்குங்க. புதுசாக எந்த வேணாலையும் நீங்கள் முயற்சி பண்ணுங்க, ஜெயிக்கலாம். பழசையே பேசிக்கிட்டு இருந்துட்டா காலம் வேணால் போகலாம், ஆனால் நமக்கான வெற்றிகள் அது கிடைக்காது. தேவை கிடையாதுங்க. யார் எப்படின்னு நம்ம உணர்ந்துட்டோம்ல, ஏன் அதை பற்றி பேசுவானே, விட்டுட்டு அடுத்த வேலையை நம்ம பார்த்துட்டு போயிட்டே இருப்போம். நம்மளுக்கான கதைகள் என்றைக்கு வருகிறதோ அன்றைக்கு அவங்கள வந்து இதெல்லாம் செய்தல்ல அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருங்க. அப்போ கூட அவங்கள நம்ம பழி வாங்க வேண்டிய அவசியம் இல்லை, அவங்கக்கிட்ட நம்ம எதுவுமே பேச வேண்டிய அவசியம் இல்லை. நீ இதை பண்ணன்னு மட்டும் அவங்களுக்கு உரைக்கிற மாதிரி ஒரு வாட்டி நம்ம சொல்லிட்டு போயிட்டே இருங்க. மிச்சப்படி உங்களுக்கு எந்த விதத்திலையும் கவலைகளே இல்லாத காலகட்டம். உங்களோட ராசிநாதன் குரு உங்களை எப்பொழுதும் உங்களை ஆசீர்வதித்துட்டே இருப்பாருங்க. முடிந்த வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணுங்க, இந்த நவகிரக கோவிலில் வியாழக்கிழமை அன்னைக்கு குரு பகவானுக்கு மட்டும் ஒரு நெய் தீபம் ஏற்றி வச்சுட்டு தொடர்ந்து ஏற்றி வச்சாலும் சரி, உங்களுக்கு எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ அப்போ வியாழக்கிழமை வியாழக்கிழமை ஏற்றி வச்சுட்டு வாங்க, ரொம்ப சிறப்புங்க. இதை மட்டும் செஞ்சுட்டு வாங்க, ரொம்ப நல்லது. இல்லையா மஞ்சள் கலர் பூ கிடைச்சதுன்னா அந்த குரு பகவானுக்கு எடுத்துகிட்டு போய் சாத்திட்டு வாங்க, இன்னும் ரொம்ப சிறப்பு விசேஷங்க.
இனி உங்களை காலம் எப்படி உங்களை எடுத்து என்னென்ன செய்யணும்னு முடிவு பண்ணியிருக்கோ அத்தனையும் செய்து உங்களுக்கு காலமே வழிவகுத்து கொடுத்துருங்க. இனி உங்கள் காலத்தால் அனைத்தும் நன்மையே ஏற்படுமே தவிர எந்த விதத்துலையும் உங்களுக்கு தீமை ஏற்பட வாய்ப்பு இல்லைங்க. தைரியமாக இருங்க, சந்தோஷமாக இருங்க, கவலை எல்லாத்தையும் விட்டு ஓரம் தள்ளிடுங்க. இனி நீங்கள் புதுசாக பிறந்தோன்னு சொல்லிட்டு புதிய வாழ்க்கைக்கு வாங்க, நல்லதே நடக்கும். தனுசு ராசிக்காரர்களுடைய உள்ளம் எப்படி வெள்ளையோ அதே போல் உங்கள் வாழ்க்கையும் ரொம்ப இனிமையாக சந்தோஷமாக இருக்குங்க. எல்லாம் வல்ல இறைவனிடம் எல்லா வளங்களும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றல்களும் கிடைக்கணும்னு சொல்லிட்டு இறைவனிடம் பிரார்த்தனை பண்ணுறேங்க. ஆத்ம ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.